Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிட்டு வந்து சொல்றாங்க, எனக்கு என்னவோ எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணா போலீஸ் வந்து உங்ககிட்ட எல்லாம் விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அந்த ரேகா அங்க வராங்க. ரேகா வந்து இங்க சிந்துங்கிறது யாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சிந்துன்றது நான் தான் சொல்லிட்டு வரேன். அன்னபூரணி வீட்டில் இருக்க எல்லாருமே வராங்க. அன்னபூரணி வந்து எதுக்காக இங்க வந்திருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சிவா சிந்து மேல வந்து கேஸ் கொடுத்துருக்காரு, அதனாலதான் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னதும் உடனே அன்னபூரணி வந்து என்ன சிவா என்ன பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு தப்புன்னு தெரியலையா, ஏன் இப்படி பண்ணி அவளுடைய மனசை காயப்படுத்துற, அவ உனக்கு என்னடா செஞ்சா, எதுக்காகடா அவளுடைய மனசை நீ இப்படி காயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே மகா வந்து இல்லை நீங்க தான் சொன்னீங்கல்ல உங்க பையன் மேல நீங்கள நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதை வந்து இருக்கட்டும், நான் அதை தப்பு நல்லா சொல்லலை, அது சரிதான், அதுக்காக வந்து என் பையனுடைய சந்தேகத்தையும் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இருக்காதுன்னு எனக்கு தோணுது நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உடனே இங்க பாரு உன்னை தனியா நான் விசாரிக்கணும்னு சொன்னதும் இங்க பாருங்க தனியெல்லாம் விசாரிக்க முடியாது, எதா இருந்தாலும் இங்கேயே பேசிக்கலாம், இங்கெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாங்க. இதை பார்த்த மகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க, என் பையனுக்கு நியாயம் கிடைச்சிருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இப்ப சிந்து இவங்களை எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.